எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறீங்கன்னா, சாதாரண ரெண்டு பீக்கங்காய் இருக்குது. பீக்கங்காய் வந்து சும்மா வளர்க்க நமக்கு பத்தாது. அதாவது ஒரு 5-6 பருப்பு போட்டு பீக்கங்காய் கூட்டு பருப்பு செஞ்சுட்டு ரசம் தான் வைக்க போகிறேன். நேற்று சுட்ட இட்லி மீதி வச்சு இட்லி உப்புமா செய்ய போகிறேன். இதுதான் நம்ம வீட்டில். வாங்க நம்மளாம் சேர்ந்து சாப்பிட்லாம். சூப்பரான ஒரு பீக்கங்காய் கூட்டும் இட்லி உப்புமாவும் சாப்பிட்லாம். எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ள. சின்ன குட்டி கப்பு ஒரு 50 கிராம் தான் வரும். இந்த பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த மாதம் போட்ட பருப்பு கடை கடை பருப்பே தான் போட்டிருக்காங்க. சரி, நல்லா நான் காய வச்சு தனியாக பேக் பண்ணி எடுத்து இந்த பருப்பு வச்சுட்டேன்.
ம்.
பருப்பு பரவாயில்ல, இப்போ சூப்பராக போடுறாங்க. கடையில் இருக்கிற பருப்பே ரேஷனுக்கு வந்துருக்குது. இது கொஞ்சம் பெருவிட்டு, இது அதுக்கு முன்னே வாங்கினது கொஞ்சம் பெருவிட்டு, இந்த வாட்டி வந்து கடை பருப்பே தான் நல்லா அழகாக சின்னதாக இருக்குது. அதான் கலக்கிறதுக்கு ஆசைப்படல. கலந்தா இது கொஞ்சம் லேட்டாகும், அது சீக்கிரம் வந்துடும். அதனால் தனித்தனியாக பண்ணிக்கலாம். தனியாக வச்சுட்டு நான் நல்லா கழுவி வச்சு நான் பருப்பு போட்டுக்கிறேன். தண்ணி ஒரு ஸ்பூன் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணியில் போட்டுக்கிறேன்.
வெறும் பருப்பு மட்டும் தானாம்மா?
ஆமாங்க, இதில் பருப்பு மட்டும் போட்டால் போதுங்கண்ணே. மஞ்சத்தூள் பாருங்கள், ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனு தான். நான் ஸ்பூன்னா பெருசாக நினச்சிக்காதீங்க. மஞ்சத்தூளுக்குன்னே குட்டியாக வச்சுருக்கேன். அந்த குட்டி ஸ்பூன் தான் போடுவேன். ஒரு கட்டி பூண்டு உளிச்சாச்சு. இது பூண்டையும் போட்டுக்கலாம். நான் தக்காளி சேர்த்த மாட்டேன். தக்காளி வந்து காயோடு போட்டு வதக்குவேன். இது மட்டும்தான் ஒரு விசில் விடுவோம்.
A few moments later.
பருப்பு வச்சு எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். 2 விசில் விட்டேன். பருப்பு வந்துச்சு. இப்போ காய் எடுத்து வச்சாச்சு. பீக்குங்க வந்து 2 பீக்குங்க இருந்தது. 1/4 கிலோ பீக்குங்க நல்லா கழுவி சுரண்டி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு வந்து தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராமு. இவ்வளோ தான் பருப்பு வேவிச்சு வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றி இது வதக்கி விட்டுக்குவோம். வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். நல்லா பொரிக்கிட்டோம். பொரிஞ்சு இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். எல்லாம் போட்டுக்கோ.
நீ போட இல்லைப்பா.
தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். அது உப்பு முதலுக்கே மஞ்சள் போட்டு இதை வந்து சும்மா ஒரு 1/4 ஸ்பூனு துப்புரோடு மட்டும் நல்லா இப்போ கலந்துச்சு. நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் காய் எடுத்து கொடுத்துக்கிறேன். நல்லா ஒரு பேட்டு பேட்டி. சாம்பார் தூளுங்க. சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்காங்க. உப்பு காரம்லாம் அவங்கவுங்க தேவையான அளவு நீங்கள் சேர்த்திக்காங்க. அவ்வளோதான். நம்ம பருப்பு வேவிச்ச தண்ணி எடுத்து இதை ஊற்றி வேக வைப்போம்.
பருப்பு ரெண்டே விசில் தான் விட்டேன், அருமையாக வந்துருச்சு. இந்த தண்ணி அப்படியே மேலாட ஊற்றி காய் வேக வைப்போம்.
காய் ஃபஸ்ட் நல்லா வேகணுமா?
காய் வந்தாடி பருப்பு எடுத்து வச்சுக்கலாங்க.
ஓகே.
முதலுக்கே பருப்பு போட்டோம்னா அடி பிடிச்சி அடி பிடிச்சி போயிடும். அதனால ஓகே, காய் வேகட்டும். அப்புறம் பருப்பு எடுத்துக்கினா குழம்பு ரெடி, பீக்கங்காய் கூட்டு ரெடி.
தண்ணி ஊற்றின எல்லாம் சுண்டிருச்சு.
சுண்டிச்சு சொன்னதான் காய் வேகல வேகாது, அதுக்கு தான் வெந்துருச்சு. காய் நல்லா நசுங்குது. ஒரு 50 கிராம் பருப்பு வச்சேன், அதையும் எடுத்து வச்சுக்கோ போதும். நிறைய தேவையில்லைன்னு 50 கிராம் மட்டும் போட்டேன்,
அவ்வளோதானா குழம்பு?
அவ்வளோதாங்க. தேங்காய் கொஞ்சம் வேணும் திரும்பி போட்டோம்னா குழம்பு ரெடி. தேங்காய் கொஞ்சம் போடுங்க, தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா பீக்கங்காய் கூட்டு ரெடி. பருப்பு பீக்கங்காய்
சிம்பிளான வேலையாம்மா.
சிம்பிளானது, டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா இருக்குது, சூப்பர். கொஞ்சோண்டு ஒரு பீஸ் தேங்காய் திருவி போட்டுக்கலாம். குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் போட்டு பேட்டி அடுப்பு அமைக்கிறது தான். வச்சு பாருங்க. தேங்காய் போட்டு ஒரு பேட்டி பேட்டி அடுப்பு அமைச்சிக்கலாம். தேங்காய் வந்து நம்ம சௌரியம் தான், வேணுன்னா போட்டுக்கலாம், வேணாம்னா விட்டுறலாம். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம வீட்டில் இருந்தங்காட்டி நான் போட்டேன். அவ்வளோதான் குழம்பு. கொத்தமல்லி தழை இருந்தால் மேலே கொஞ்சம் போட்டு இறக்குனா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை இல்லை, அதெல்லாம் நான் போடல. அடுப்பு அமைச்சிடறேன். ரெடி ஆயிடுச்சு. ரசமும் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி. அடுத்து வந்து இட்லி உப்புமா மட்டும்தான் தாளிக்கிற வேலை. அதுக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன், அது தாளிக்கிற வேலை தான். இட்லி மீதி ஆயிடுச்சு. 8 இட்லி இருக்குது எங்கள் வீட்டில், இத்தனை இருக்குது ஒன்று.
இவ்வளோ இட்லி இருக்கு. ம்.
அது இப்போ தாளிச்சு சாப்பிட்டா கூட காலை டிஃபன் முடிச்சுட்டோம்னா மதியானம் கூட சாப்பாடு வச்சுக்கணும் தான். சாப்பாடுல கம்மியாக தான் வச்சேன், ஏன்னா இட்லி இவ்வளோ இருக்குதுன்னு.
ஒரு நாளைக்கு முன்பு.
நீங்கள் ஈரோடு வந்து நம்ம ஊருக்கு வரீங்க, சாப்பிட்டு தான் போகணும்.
வரேன், கன்ஃபார்மா வரேன். நீங்க திருச்சிக்கு வரீங்க, கோயில் பாக்குறீங்க, எங்க வீட்டுல ஒரு vlog போடுறீங்க.
ஆமாம், நாங்கள் வரோங்க. எங்கள் தங்கச்சி போட்டாங்க, வரோம்.
கண்டிப்பா கண்டிப்பா வரேங்க.
வாங்க.
கண்டிப்பா.
நீங்களும் வாங்க, செல்ஃபி எடுங்க.
ம், கண்டிப்பா. திருச்சி வந்தா இனிமேல் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்துட்டு தான் போறோம்.
கேகே நகர் இங்க பாருங்க, எங்க வீட்டுக்கு வந்து கண்டிப்பா வீடியோ போடுறீங்க.
கண்டிப்பா.
நாங்க வந்து யூடியூப் வச்சிருக்கோம்,
அவர் யூடியூப் சேனல் தான்
அப்படியா?
ஆனா
வச்சிருக்காங்க.
Okay okay.
பேர் எழுதியிருக்காங்க.
மானிட்டைசேஷன் ஆகல.
பேர் என்னங்க?
பி கவிதா ராஜ்குமார் எல்லாமே ஸ்மால் லெட்டர் அட் போட்டு போடுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே ஓகேங்க. ஆ ஓகேங்கக்கா.
பேசி காட்டுறதுல கண்ணே குரலை மட்டும் வச்சு எப்படி போடுறாங்க.
குக்கிங்காங்கக்கா?
குக்கிங்கு, காலேஜ் எல்லாமே போடுவேன், சாமியும் போடுவேன்.
ஓ ஓகே ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே ஓகேங்கக்கா.
A few moments later.
2 மாதம் ஆயிடுச்சு. சரி, அதுதான் சரி வீட்டுக்கு புது வீட்டுக்கு வரலான்னு வந்தோம். இங்கே வந்து அப்போ இந்த மாதிரி எல்லாம் என்ன பிசுறு தான். ஒரு சோப்பு ஒன்று இன்னொரு 2 நாள் கழிச்சு வந்து இதெல்லாம் வேலை கழுவி விட்டு போகிறேன்.
வீடையே ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம் கண்ணே, புவனேஷ் வந்து ஒரு 5-6 நாள் இருந்தானா, இன்னைக்கு ஊருக்கு கிளம்பிட்டான், கிளம்ப போகிறான்.
என்ன வேலை அவசர அவசரமாக நடக்குது போல.
மாமியோடு போயிருக்கேன் வரத்துக்குள்ளே. சரி சோறு மதியம் வச்சுனா அது அப்படியே நின்று போச்சு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து அது யாருமே சாப்பிடல, சோறு இருக்குது. சரி தக்காளி சோறை தாளிச்சிடலான்ட்டு இஞ்சி பூண்டு தட்டி போட்டு தக்காளி சோறு தாளிக்கிறேங்க.
நார்மல் ஆக்கின சோத்துல தக்காளி சோறு வணக்கி கொட்டி இது பண்ணுறதாம்மா.
சூப்பராக இருக்குண்ணே. தக்காளி வணக்கி நம்ம ஊற்றி சைடை தின்னு பேச்சு திங்கிறதுக்கு சலுப்பாக இருக்கும். நம்ம இப்படி செஞ்சு சாப்பிட்டோம்னா சலுப்பு தெரியறது இல்லை. அதுக்கோசரம் ஐடியா நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நம்ம பிரியாணி இதில் போட்டுக்கலாம்.
என்னென்னம்மா போட்டிருக்க?
கண்ணே இதில் வந்து பெரிய வெங்காயம் 2-3 வெங்காயங்கண்ணே, 2 வரமிளகா போட்டேன், இஞ்சி பூண்டு விழுது,
அதான் வாசனை தூக்குது.
இன்னும் இந்த பிரியாணி மசாலா இது நான் அரைச்சி வச்சுருக்கேன், இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நீயே அரைச்சதா?
நானே அரைச்சதா. இல்லை இந்த பட்டை கிராம்பு சோம்பு இந்த பிரியாணி செலவு எல்லாமே இதில் கலந்துருக்குது. இது எப்போ மீதியாலே எங்கள் தீபனீஸ் கல்யாணத்தில் வாங்கி இதில் மீதியானதெல்லாம் நிறைய மீதி ஆகி போச்சு. சரி, நான் அதனால் மிக்சியில் போட்டு நல்லா போட்டு நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம வேணும் போது இப்படி போட்டுக்கலாம் அப்படின்னு.
இது போட்டோன்னே அப்படியே அந்த பிரியாணி ஸ்மெல்லு.
வருங்கண்ணே, அது வாசம் நல்லா வரும். சரி, வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த பிரியாணி இது வாசமும் பச்சை வாசம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அறுத்து வச்சு தக்காளி சேர்த்திக்கிறேன். தக்காளி வந்து நான் அரை கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒரு 2 டம்ளர் அரிசிக்கு ஒரு அரை கிலோ, அரைப்படி அரிசிக்கு அரை கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன் நான். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. ஏன்னா இப்போ தக்காளிக்கு உப்பு சாப்பாடுக்கு விட அந்த கரண்டில் கொஞ்சம் நிறைய போட்டுக்கிறேன். பத்தெல்லாம் தூள் போட்டுக்குவோம். இவ்வளோதான் நல்லா வணங்கட்டும். 2 வரமிளகா போட்டுக்கிறேன். துளூண்டு வரமிளகா தூள் போட்டுக்குவோமா. தக்காளி நல்லா வணக்கலாம். வணங்கினா தான் சோறு எடுத்து கொட்ட முடியும். தக்காளி பாருங்க துளுண்டு இந்த ஜாரு கழுவி துளுண்டு தண்ணி ஊற்றுறேன். அவ்வளோதான். கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்குவோம்.
சண்டே கறி எடுக்கலையா?
கறி எடுக்கலக்கண்ணு இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் கறி எடுக்கல. ஏன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து இப்போ கறி செய்யக்கூடாது, அதனால நீ கறி எடுக்கலை. புதன்கிழமைக்கு இது எடுத்துக்கிறேன். பாருங்க, கொத்தமல்லி தழை போட்டேன். நல்லா தக்காளி வேகட்டும். எல்லாம் அவசரம் தான், எதுவுமே பறக்க பறக்க பாருங்க, பறக்கா வட்டி மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்குன்னு மாதிரி இருக்குது. பையன் வரதுக்குள்ள மறுநாள் செஞ்சுட்டு தான் வந்தால் 2 வாரம் தோசை தான் கேட்டான். சரி தோசை எதுக்கு, சாப்பாடு இருக்குது, தாளிச்சு சுட சுட சாப்பிட்டு போயிட்டு நான் தக்காளி தான் வணக்கிட்டு இருக்கிறேன். சோறு பாருங்க, அப்படியே குக்கரில் எப்பயுமே எடுத்து கொட்டிடுவேன். மதியம் நேரம் மத்தியானம் கோயில் போகிற அவசரத்தில் இப்படியே விசில் விட்டு மதியானம் யாரும் சாப்பிடல, டைம் ஆயிடுச்சுன்னு ஓடி போயிட்டோம். சோறு குக்கரில் விட்டுக்கான அப்படியே பிடிச்சி போச்சு. அது சோறு எப்பயுமே குக்கரில் நான் வச்சேன்னா எடுத்து உடனே ஹாட் பாக்ஸில் மாற்றிடும். இன்றைக்கி மாத்தாத காட்டி சோறு அடி சோறெல்லாம் கெட்டியாக போச்சு. அது தனியாக இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். உடச்சுட்டு அப்படியே உதிரி உதிரியாக இது பண்ணு. அந்த கறியில் கலரிருக்காங்கன்னு வண்டி என்ன இருக்குது? புவனேஷ் வந்த மாதிரி தெரியுது. புவனேஷ் ஓப்பன் தெரியல. நல்லா நல்லா கலரி விட்டுக்குவாங்க. சோறு இந்த பருப்பு பருக்கியாக இருந்தால் அருமையாக இருக்கும். கொஞ்சம் கட்டி கட்டியாக போச்சு, பிரச்சனை இல்லை. அதனால என்ன பண்ணுறது, உடனே எடுத்து கொட்டினா உதிரி உதிரியாக இருக்கும். நான் அப்படி விட்டங்காட்டி இதாயிடுச்சு. நல்லா உடச்சி விட்டுக்கிட்டேன். பாருங்க, இவ்வளோதான் வேலை, டக்குன்னு முடிஞ்சிடும். நல்லா சுட சுட போட்டு சாப்பிட்டோம்னா பிரமாதமாக இருக்கும். டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு காரமாக கரெக்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்க.
சிம்பிளா முடிஞ்சிடும்மா.
ஆமாம், சிம்பிளாக கண்ணு,
அதிகபட்சம் 5 நிமிஷம்.
அவ்வளோதான் ஆகும்.
சாப்பாடு செஞ்சு மீதமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
வணக்கம் வணக்கம்.
செஞ்சாச்சா?
ஆ செஞ்சுட்டுங்களே, அவசர அவசரமாக செஞ்சேன் உனக்கோசரம்.
எனக்கு டைம் ஆயிடுச்சு.
ஆமாம், நீ சாப்பிடு போதுமா கண்ணு?
போதும் போதும்.
ஓகே, நீ சாப்பிடுங்க. சோறு ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக தாளிச்சு முடிச்சா பையன் வந்துட்டான். சரின்னு பையனை போட்டுச்சு. சாப்பிட்டு இப்போ ரயிலுக்கு கிளம்புறதா.
ம், சூப்பராக இருக்கு. நல்லா கொல கொலன்னு சூப்பராக இருக்கு. எனக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும், கொல கொலன்னு. என்னதான் பிரியாணி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி தக்காளி சாப்பாடு சாப்பிட்ற டேஸ்ட்டே வேற. அது குக்கரில் செய்யறத விட இந்த மாதிரி தாளிச்சு செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பா திருவிழானா இந்த பொம்மை இல்லாம இருக்காது. அப்படியே அழகா சமத்தா ஒன் பை ஒன் உங்க ரிட்டர்ன்.
சரி,
ஆ சரி தங்க, பாய்.
ஓகே பாய்.
ஓகேடா, பை.
ஆ பாய் சார். பார்த்து நல்லா தூங்கிட்டு போகணும். அழைச்சல நல்லா தூங்கிடுவாங்க. புக் பண்ணிடுச்சுல. சரி, நல்லா தூங்கிட்டு போ.
சரி பை பை.
பாய் சாமி, பாய் சாமி. சொல்லு.
இங்க பாருங்க, விளம்பரத்துக்கு வந்த ஒரு பழம் காயா வந்ததேம்மா.
ஆ காயாது கண்ணு, எப்படி பாரு,
பச்சை பசையேன்னு கரும்பச்சையா இருந்தது. இப்ப என்ன ஒரே நாள் இப்படி கலர் மாறிடுச்சு.
இந்த கலர் மாறிச்சு கண்ணு. பாரு, உட காட்டுற பாரு, எல்லாமே கலர் மாறிச்சு.
வேற கலர், வேற மாம்பழம், எல்லாமே கலர் மாறிடுச்சு. வா,
நேத்தாங்க எடுத்து காட்டினேன், நேற்று மத்தியானம் தானே காட்டணும்.
இந்த மாம்பழம் இருக்குல்ல, இந்த மாம்பழம் வந்து இமாமி பாஸ்தாங்கிற இந்த மாம்பழம் வந்து அந்த காலத்துல ராஜாங்க காலத்துல ராஜாங்க சாப்பிட்றதுக்காகவே விளை வச்ச மாம்பழமாமா அது.
இந்த கலர்ல தான் எல்லாமே இருந்தது. ஆ ஆ அதுவும் அப்பா இதாம்மா.
ஆமா.
ஓ, ராஜாங்க சாப்பிட்ட மாம்பழம். இப்போ நாம எல்லாருமே நம்ம சேர்ந்து தான் சாப்பிட்றோம்.
ம்.
அவங்களாம் சாப்பிட்டு காலமெல்லாம் போயிட்டாங்க. இப்போ இந்த காலத்துல நாம சாப்பிட்ற பழம்.
இப்போ எல்லாம் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
ஆ அப்ப ம் இல்லை சாமி, இது வேற, இது இருந்தா ஒன்று, இது ரெண்டு தான் ஒன்று, இது வேற சாமி.
அப்போ அந்த சீசன்ல இது ரெண்டும் சேம் தானே? ஒரே மாம்பழம் தானே? இல்லை வேற வேறயா? அப்படியா? இது என்ன மாம்பழம்? இது என்ன மாம்பழம்?
இல்லை, இது இருந்தா ஒன்று, தெரியலையே பேரு.
ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி இருந்துச்சு.
ஆமாம், இதில் ரெண்டு இருந்தது தான் நீ ஒன்று எடுத்துகிட்டு போயிட்ட, இது ஒன்று.
எல்லாமே இதாயிடுச்சு. ஆமா, மொத்தம் 4 வந்துச்சுல்ல அது?
இதுலேயே நாலு வந்தது.
ஆமா. சரி விடு, எதா இருந்தா சரி இதாரு சாப்பிட்டு பார்த்துடலாம்.
தெரியல. சரி சாமி.
அதெல்லாம் வந்து நமக்கு விளம்பரத்துக்கு தான் வந்து இந்த மாம்பழம் கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பாக்ஸ்லேயே ஃபுல்லுமே வந்துட்டு இது பச்சை கலரில் கொடுத்தாங்க.
மூந்து பாரு, செம வாசம், வாசம் பாரு, செமையா இருக்குது கண்ணு.
ஆனால் இப்போ எல்லாமே செம்மையாக பழுத்துருச்சு. ம், சரி வாங்க சாப்பிடுவோம்.
சூப்பர்.
உங்களில் யார் யாருக்கெல்லாம் மாம்பழம் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
அது மாம்பழம் பிடிக்காது யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த வாசத்துக்கே எல்லாத்துக்குமே பிடிக்குங்கண்ணு.
ம், நல்லா புளிப்பே இல்லை இந்த சீசன்ல வந்து மாம்பழம் எதுவும் புளிக்கவே இல்லை, எல்லாமே இனிப்பா இருக்கு.
எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல, அருமையா இருக்குது மாம்பழம்லாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. இது வந்து அப்ப நம்ம கோயிலுக்கு போனோம். இப்ப அங்க அப்பா வாங்கிட்டு வந்தாரு செந்தூர் மாம்பழம்.
ம் ம்.
சரி பூஜைக்கு வச்ச பழம் வந்ததுமோ எடுத்து சாப்பிட்டேன் நானு.
சரிம்மா. பாருங்க மாம்பழம் அப்படியே விளம்பரத்துல வர மாதிரி அப்படியே அழகா இதா இருக்கு.
வாசம் நல்லா இருக்குது கண்ணே, ரொம்ப பிடிச்சிருக்கு வாசம்.
ம், வாசனையே சூப்பரா இருக்கு.
செம்மையா இருக்குமா.
நல்லா இருக்குல்ல?
1% கூட புளிப்பு கிடையாது, அவ்வளோ இனிப்பு.
புளிப்பு வராது சாமி, இந்த பழம் புளிக்காது சாமி.
மாம்பழம் எப்போ சாப்பிட்டாலும் தோலோட சாப்பிடுங்க, அதான் சத்து. சூப்பராக இருக்கு. நம்ம வீட்டுக்கு வாங்க, யாராவது சேர்ந்து சாப்பிடலாம்.
பையன் வந்தான் வெள்ளிக்கிழமை நைட்டு இருந்தால், சனி ஞாயிறு 2 நாள் வீட்டில் இருந்தான். இன்றைக்கி நாங்கள் சரி இன்றைக்கி குலதெய்வ கோயிலுக்கு போகலான்ட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இப்போ ஊருக்கு கிளம்பிட்டான் பையன். இன்னும் அடுத்த வாரம் வருவான், அடுத்த சனி ஞாயிறு வந்துடும்.
ஓகேம்மா.
அப்படி அதுதான் எங்கள் தீபனேஷ் தான் எனக்கு எந்த நேரம் நாங்கள் தான் இருப்போம்.
ம்.